அப்போ ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறான். அப்படி இருக்கும்போது நெருப்பால் எப்படி அவனை வேதனை செய்ய முடியும்? அவனே அசல்ல நெருப்பு தானே. பதில் தெரியலைன்னா தெரியலைன்னு சொல்ல வேண்டியதானே. அதுக்கே நீங்கள் இப்படி மண்கட்டி எடுத்து அழிச்சிங்க. அவங்க சொன்னாங்க, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, உன்னை நான் அழிக்கலப்பா, உன் பதில் தான் சொன்னேன் அப்படின்ட்டாங்க. இந்த உணவுக்கென்று தனி ஆற்றல் இல்லை. என் பசியை இந்த உணவு நீக்காது, இறைவன் தான் என் பசியை போக்குகிறான். இல்லை எனக்கு உணவளித்த மனைவிக்கு எல்லா புகழும் அப்படியா துவாவுவீங்க? அல்லது எனக்கு உணவளித்த என் நண்பருக்கு, என் ஹோட்டலில் போய் வாங்கி தந்தாலும் சாப்பாடு, நண்பருக்கே அனைத்து புகழும் அப்படியா துவாவுவீங்க நீங்கள்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒரு ஆள் கேட்டார், இறைவன் இருக்கிறான்னு நீங்கள் சொன்னீங்களாக்கா கண்ணில் எனக்கு காமிங்க, அப்போ தான் நான் நம்புவேன். ஒன்றா பாயிண்ட்டு. இன்னொரு ஒரு கேள்வி வச்சார், இந்த இப்லீஸு வேதனை செய்யப்படுவான் நரகத்தில் அப்படிங்கிறீங்களே, அந்த ஷைத்தானெல்லாம் நெருப்பால் தானே படைக்கப்பட்டான், நரகமும் நெருப்பில் தான் இருக்குது. அப்போ ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறான். அப்படி இருக்கும்போது நெருப்பால் எப்படி அவனை வேதனை செய்ய முடியும்? அவனே அசல்ல நெருப்பு தானே அப்படிங்கிற கேள்வி. உடனே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு சின்ன மண் கட்டியை எடுத்து அவனை நெத்தில் இப்படி போட்டாங்க. உடனே அவன், என்னங்க இப்படி போடுறீங்க, எனக்கு வலிக்குது, பதில் தெரியலைன்னா தெரியலைன்னு சொல்ல வேண்டியதானே, அதுக்கே நீங்கள் இப்படி மண்கட்டி எடுத்து அழிச்சிங்க. அவங்க சொன்னாங்க, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, உன்னை நான் அழிக்கலப்பா, உன் பதில் தான் சொன்னேன் அப்படின்ட்டாங்க. பதில் ஆமாம், இப்போ வலிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அந்த வலியை நீ காமி, அப்போ தான் நான் நம்புவேன் அப்படின்னாங்க. அப்போ அவன் சொன்னான், வலியை எப்படிங்க காமிக்க முடியும், உணரத்தானுங்க முடியும். அப்படித்தான்ப்பா இறைவன். இறைவனையும் ஒன்றா பார்க்க முடியாது, உணரத்தான் முடியும், உணர்ந்து அறிய முடியும். அடுத்து இன்னொன்று, நீ மண்ணால் படைக்கப்பட்டவன், மனிதனெல்லாம் மண்ணால் படைக்கப்பட்டவன் தானே. இப்போ மண்கட்டியை தான் தூக்கி போட்டேன், உனக்கு வேதனை வந்துச்சா இல்லையா? வலிச்சிச்சுல. மண்ணால் படைக்கப்பட்ட உனக்கு மண் வேதனையை தந்ததா இல்லையா? அந்த மாதிரி தான் நெருப்பால் படைக்கப்பட்ட ஷைத்தானுக்கும் நெருப்பால் வேதனையை கொடுக்க முடியும். நீ கேட்ட இந்த ரெண்டு கேள்விக்கு தான் இந்த செயலால் உனக்கு நான் பதில் கொடுத்தேன் என்று இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லி காட்டுறாங்க. மெய்நிலை கண்ட ஞானி முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இறை சிந்தனையை கொண்டு வா. உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் உனக்கென்று தனி திறமை இல்லை, தனி ஆற்றல் இல்லை, இறைவனுடைய ஆற்றலை கொண்டுதான் நீ செயல்படுகிறாய். இந்த சிந்தனையை ஒவ்வொன்றிலும் கொண்டு வா. அப்படியானால் நீ கல்பால் உள்ளத்தால் இறைவனை திக்ரு செய்து கொண்டே இருப்பாய். உதாரணம் சொல்றாங்க, இன்ன சைஃப லா யக்தஉ பி தபிஇஹி, வாள் இயல்பாகவே வெட்டாது. பலில்லாஹு யக்தஉ பிஹி, இறைவன் தான் வெட்டுகிறான் வாளை கொண்டு, வாளின் மூலமாக இறைவன் தான் செய்கிறான். வாளுக்கென்று ஒரு தனி பவர் ஆற்றல் இல்லை என்கிறார்கள். இந்த சிந்தனை கொண்டு வரணும். உண்மையாக அதுதான். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்தார்கள், கத்தி அறுக்கவில்லை. இப்போ அறுத்தல் என்கின்ற ஆற்றல் அந்த கத்திக்கு இயற்கையாகவே இருந்திருந்தால் அங்கே அறுத்திருக்க வேண்டுமே, அறுக்கவில்லையே. இப்போ இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்கிறோம்? அறுத்தல் என்கின்ற அந்த ஆற்றல் கத்திக்கு சுயமாக இல்லை, இறைவன் கொடுத்துத்தான் இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை தீக்குண்டத்தில் தூக்கி போட்டாங்கல்ல, நெருப்பு சுடலையே. குல்னா யானா ருக்கூனி பரதம் வ சலாமா, நாம் சொன்னோம் நெருப்பை நீ இதமான சுகம் தருகிற குளிராக மாறிவிடு, மாறிடுச்சுல. அவன் நெருப்புக்கு சுடுதல் என்கின்ற அந்த பண்பு இயற்கையாகவே இல்லை. இருந்திருந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுட்டிருக்க வேண்டும், சுடவில்லை. மாறாக சுகம் தருகிற பொருளாக மாறிவிட்டது. இது என்ன புரிகிறது? எந்த பொருளுக்கும் சுயமான ஆற்றல் இல்லை என்பதுதான். ஆகவேதான் கல்விக்கடல் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, நீ உணவு உண்ணுகிறாய், நீ உண்ணுகின்ற உணவு உன் பசியை அகற்றுவதில்லை, இறைவன்தான் பசியை அகற்றுகிறான் இந்த உணவின் மூலமாக. இப்போ உணவுக்கு எந்த ஆற்றலும் இல்லை. ஒரு மனிதன் விஷத்தை குடித்தான், இறந்து போனான். இந்த விஷம் அவனை கொல்லவில்லை, இறைவன்தான் அவனுக்கு மரணத்தை கொடுத்தான். விஷம் காரணமாக இருந்தது, அவ்வளவுதான். செய்பவன் இறைவன். இந்த சிந்தனையை ஒவ்வொன்றிலும் கொண்டு வாருங்களே. உதாரணத்திற்கு நாம் உண்ணுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்க. சாதாரணமாக போய் உட்கார்ந்தோம், சாப்பாடு இருந்துச்சு, கையில் எடுத்தோம், சாப்பிட்டோம், அப்படி மட்டும் இல்லாமல் அங்கேயும் ஒரு இறை சிந்தனையை கொண்டு வாங்க. என்ன தெரியுமா? சாப்பாடு இருக்கிறதா? இறைவனே, நீ இந்த உணவை தந்தாய், எனது பசியை ஆற்றுவதற்குண்டான திறமை அந்த உணவுக்கு இல்லை, நீ தான் கொடுத்திருக்கிறாய் அப்படிங்கிற சிந்தனையை கொண்டு வாங்க. இந்த உணவுக்கென்று தனி ஆற்றல் இல்லை, என் பசியை இந்த உணவு நீக்காது, இறைவன் தான் என் பசியை போக்குகிறான், இந்த உணவு காரணமாக இருக்கிறது. சிந்தனை கொண்டு வந்து உண்ண ஆரம்பிங்க.
தாகம், கடுமையான தாகம், தண்ணி குடிக்க போகிறீங்க, தண்ணீரை எடுத்து உடனே மடமடன்னு குடிக்காமல் கையில் வச்சுக்கிட்டு சிந்தனை கொண்டு வாங்க. இந்த தண்ணி என்னுடைய தாகத்தை அகற்றாது, இறைவன்தான் என் தாகத்தை அகற்றுகிறான், இந்த தண்ணீர் காரணமாக இருக்கிறது என்ற சிந்தனையை கொண்டு வந்து தண்ணீரை குடிங்க, திக்ரு செய்கிறீங்க, உள்ளத்தால் திக்ரு செய்கிறீங்க. அதே போல் உடல் நலம் சரியில்லை, டாக்டர் மருந்து கொடுத்தாரு, சாப்பிட போகிறீங்க, சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு சிந்தனை, இந்த மருந்து இந்த மாத்திரை என்னுடைய நோயை நீக்காது, இறைவன்தான் என் நோயை நீக்குகிறான், மருந்து காரணமாக இருக்கிறது என்ற சிந்தனையை கொண்டு வந்து அந்த மாத்திரையை போடுங்க. இதுதான் இறை திக்கர், உள்ளத்தால் திக்கர் செய்வது. இதை கற்றுத்தரத்தானுங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு இறை தூதராகவே வந்தாங்க. இந்த தௌஹீதை சொல்லிக் கொடுக்கத்தான். தர்காவை எதிர்க்கிறது தான் தௌஹீது அப்படின்னு சில பேர் சொல்லி கொண்டிருக்கிறாங்களே, அந்த போலி தௌஹீது அது. அந்த போலி தௌஹீத் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தர வந்தது உண்மை தௌஹீத். எல்லாம் இறைவனால் நடக்கிறது என்ற சிந்தனை கொண்டு வந்து வாழ்க்கையை நடத்துவது. இறை நேசர்கள் அந்த தௌஹீதிலே தான் வாழ்ந்தார்கள். இறைவனால் நடக்க. இப்போ பாருங்களேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு துவா சொல்லி தர்றாங்க. என்ன, சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னு வச்சுக்கிறோங்களேன். நமக்கு கற்றுத்தந்த துவா என்ன? அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்அமனா வஸகானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன். எனக்கு உண்ணுவதற்கு உணவையும் அருந்துவதற்கு தண்ணீரையும் தந்த இறைவனுக்கு அனைத்து புகழும் அப்படின்னு தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க துவாவை. நமக்கு வெளிப்படையில் சோறு பல பேர் தந்திருக்கலாம். மனைவி சோறு தந்திருப்பாங்க, தாயார் சோறு தந்திருப்பாங்க, அல்ல நம்மளுடைய ஃப்ரெண்டு நம்ம அழைச்சிட்டு போய் ஹோட்டலில் சோறு வாங்கி தந்திருப்பார். ஆனால் நம்மளுடைய துவாவை எப்படி தான் ஓதணும்? எனக்கு உணவளித்த இறைவனுக்கு அனைத்து புகழும் அப்படின்னு சொல்லணும். இல்லை எனக்கு உணவளித்த மனைவிக்கு எல்லா புகழும் அப்படியா துவா ஓதுவீங்க? அல்லது எனக்கு உணவளித்த என் நண்பருக்கு, என் ஹோட்டலில் போய் வாங்கி தந்தாலும் சாப்பாடு, நண்பருக்கே அனைத்து புகழும் அப்படியா துவா ஓதுவீங்க நீங்கள்? இல்லை. காரணம் என்ன? உங்களுக்கு மனைவி உணவு தந்தாலும், தாய் உணவு தந்தாலும், உங்கள் நண்பர் உணவு தந்தாலும் இறைவன் தருகிறான். இவர்கள் மூலமாக உங்களுக்கு உணவு தந்தது இறைவன். அந்த சிந்தனையை கொண்டு வாருங்கள். இதுதான் தௌஹீத். இதை போதிக்கத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக வந்தாங்க.
சலாமுல்லா அலா யாசீன் ஹபீபில்லா.